சுந்தரம் பாடி வைத்தேன். சுந்தரம் ஒன்று பாடி வைத்தேன். ஞானசம்பந்தர் பாடி வைத்தேன். மாணிக்கவாசகர் எதை பாடுவது எதை பாடுவது? பால் நினைந்தூட்டும் தாயும் சாதம் பணிந்து நீ பாவியை உடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உளமில்லா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது? தாய் என்ன செய்வாராம்? ஐயோ, என் மகனுக்கு காலையில் ஒன்பது மணிக்கு பால் கொடுத்தேனே, இப்போது மணி பன்னெண்டாகிறது என்று அவர் ஏதோ சாலை வேலை செய்கிறாளோ, காலையில் விவசாய வேலை செய்கிறாளோ, சுமக்கின்ற வேலை செய்கிறாளோ, அந்த அந்த நினைவு வந்து என்ன வருதா, ஐயோ மணி பன்னெண்டு ஆகிவிட்டது, ஒன்பது மணிக்கு பால் கொடுத்தேன். அந்த யானையிலிருந்து குழந்தை எடுத்து பால் கொடுக்கிறார். பால் நினைத்து ஊட்டும் தாயின் சாதம் பணிந்து நீ. அந்த தாயை விட இரக்கமுள்ள தயாபரமா யார் சொல்கிறார்? மாணிக்கவாசகர். வார்த்தை இப்படி போனாதானே அந்த விஷயம் வெளியே வரும். பால் நினைத்து ஊட்டும் தாயும் சாதம் பணிந்து நீ பாவியை உடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உளம்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருள்வது? எனக்கு உள்புறமும் நீதான் திரிகிறாய், எனக்கு வெளிப்புறமும் நீதான் திரிகிறாய், என் நல்லதை கெட்டதை நீதான் காண்கிறாய். புறம் புறம் திரிந்த ரெண்டு புறம் சொல்வார். செல்வமே சிவமே, எனக்கு சொத்து சுகம் காணி நிலம் அண்ணா குண்டா நகை நட்டெல்லாம் செல்வம் கிடையாது, நீதான் நீதான் எனக்கு செல்வம். செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்து, உன்னை தொடர்ந்து வந்து சிக்கனால் இருக இருகப்பட்டு விட்டேன். என்னை விட்டு வேறு யாருக்கு சென்ற நீ அருள்பாலிக்க முடியும்? முடியாது என்று பார். எங்கெழுந்து அறிவது நீ எங்கு போய் யாருக்கு நீ அருள் புரிய முடியும்? ஐயா, எட்டாம் திருமுறை, ஒன்பதாம் திருமுறை ஒன்பது புலவர் பாடியது பட்டினத்தாரும் பாடுகிறார். எதை பாடுவது? ஐயா, விளக்காமல் பாடி வருகிறேன், அழகா விளக்காமல் பாடுகிறேன். ஐயா அதைத்தான் பட்டினத்தார் ஏதோ ஒரு பாட்டு. பிறக்கும் போது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் போதும் கொடு போவதில்லை, இடைநடுவில் குளிக்கும் செல்வம் சிவன் தந்ததென்று கொடு கழியாது என சொற்களாம தேன் சொல்வேன் கட்சியாகும். ஐயா பாட்டு பிரமாதமான பாட்டு, எதை விளக்குவது? அதாவது சேந்தனாருடைய மனைவி அங்கே திருவெண்காட்டுக்கு இவர் வருகிற ஊரெல்லாம் சுற்றிட்டு, ஐயா என்னை தெரிகிறதா என்று கேட்பார் அந்த அம்மா. யாரம்மா இந்த புடவை, பிச்சைக்காரி போல் இருக்கிறாய், இந்த பையன் வேறு யாரம்மா? என்னையா உங்கள்கிட்ட கணக்கு வேலை பார்த்தாரே சேந்தனார், அவருடைய மனைவி. என்னம்மா உங்களுக்கு சொத்து சுகம் எல்லாம் கொடுத்து நன்றாக ஆறுதல். ஏழு கப்பல் இருந்தது அப்போது, கொடாடு பத்து தலைமுறை சொத்து இருந்தது. எல்லாவற்றையும் மகன் சொன்ன ஒரு சொல்லுக்காக காலத்தை ஊசி மாறாது காண தலை வைத்தேன். இதற்கு பாட்டு இருக்கு. அந்த கோவணத்தை கட்டி கொண்டார், எல்லாத்தையும் விட்டார். ஆண்டியன் அனுப்பியிருக்கிற வேண்டாம். என்ன செய்தார்? சேந்தனாருடைய மனைவி, நீங்கள் தானம் தர்மம் செய்ய சொல்லிட்டு போய்விட்டீர்கள். அரசர் என்ன செய்தார்? பட்டினத்தாருடைய சொத்தை எடுத்து தானம் செய்ய இவன் யார் என்று தூக்கி என் கணவரை சிறையிலே போட்டு விட்டார். அப்படியே செய்தார். அங்கேயே ஒரு பாட்டு பாடி இவருக்கு ஆணையிடுவார். யாருக்கு? இவருக்கு ஆணையிடுகிறார் சிவபெருமானுக்கு. யார் பக்தர் ஆணையிடுகிறார் இவருக்கு, அவர் போய் செய்கிறார். என்ன பாட்டு பாருங்கள். மத்தலை தயிர் உண்டானும் மலர் மிசை ஏகினானும் நித்தமும் தேடி காணா நிமலனே நீ இன்று ஏகி செய்தலை செயல்பாய் நான்கு சேந்தனை கைத்தலை இட்ட நீக்கி என் முன் காட்டு தென் காட்டு புறானே. மத்தலை தயிர் உண்டான மத்து வைத்து கடைந்தால், அதாவது மோர் வெண்ணெயாகி வெண்ணெய் தயிராகி பிறகு நெய் வருகிறது. அதான் மத்து அலை, அலை பாருங்க, அலை அலையா வந்தாதான் அதை வெண்ணெய் வரும். மத்து அலை தயிர், அதை சுருக்கமா தயிர் உண்டான்னு கூட சொல்லலாமே. பாருங்கள் பாட்டை. மத்தலை தயிர் உண்டாலும் மலர் மிசை ஏகினாலும், மத்தலை தயிர் தயிரை கடைஞ்சு பாற்கடல படுத்துட்டு யார்? திருமால். ஏழு தேடி தேடினான். சிவபெருமானுடைய அடியை பார்ப்பது பன்றி அவதாரம் எடுத்து போனார், பார்க்க முடியவில்லை. மலர் மிசை ஏகினான், மலர்ல பட்டிருக்கிறான் பிரம்மா, அவன் பறவை அவதாரம் எடுத்து முடி பார்க்க போனான். இவர் அடி பார்க்க போறார், அவர் முடி பார்க்க இருபது நாளும் முடியல. அதை சொல்லுகிறார் இங்கு. மத்தலை தயிர் உண்டானும் மலர் மிசை ஏகினானும் நித்தமும் தேடி காணான் நிமலனே. எவ்வளவு விஷயம் விளக்கணும், நேரம் இல்லை.
நீ இன்று ஏகி செய்தலை கயல் பாய் நாங்கூர் சேந்தன். ஏகுன போ, புறப்பட்டு போ. செய்தலை கயல், கயல் என்றால் மீனா. அந்த நாங்கூர் சேர்ந்தன அந்த அந்த சேந்தனாருடைய ஊர் பேர் நாங்கூர். பாருங்க, அந்த நாங்கூர் சேந்தனாருடைய வயல்கள்ல மீன் பாய்தான், மீன் பாய்தான். தலை கயல் பாய், கயல் தான் மீன்கள். பாய் நாங்கூர் சேந்தனை வேந்தனிட்ட கைத்தலை நீக்கி என்னும் காட்டு வெண் காட்டு உலாவி. திருவெண்காட்டில் இருக்கிறவனே அவனை எட்டாவது என் முன்னாடி காட்டு. நான் பாட்டு நேரமில்லை. மத்தலை கைகொண்டாலும் மலர்மிசை ஏகினாலும் நித்தமும் தேடி காணா நிமலடே நீ என்று ஏகி செய்தலை கயற்பாய் நாங்கூர் சேந்தனை வேந்தனிட்ட கைத்தலை நீக்கி என்னுள் காட்டு வெண் காட்டு. ஐயா நேரமில்லை. உடனே சிவபெருமான் விநாயகருக்கு ஆணையிடுகிறார். விநாயகர் என்ன செய்கிறார்? தும்பிக்கையை நீட்டி இங்கிருந்து கொண்டு திருவெண்காட்டில் இருந்து கொண்டு அந்த மன்னர் இருக்கிற ஊருக்கு தும்பிக்கையை விட்டு சிறைச்சாலையிலிருந்து அவரை தூக்கி கொண்டு வருகிறார். அதுதான் விலங்கு நீக்கிய விநாயகர் இப்போது இருக்கிறார் திருவெண்காட்டில். போய் பாருங்கள், விலங்கு நீக்கிய விநாயகர். இது பதினோராம் திருமுறைகள். ஒன்று ரெண்டு மூன்று திருஞான சம்பந்தர், நான்கு ஐந்து ஆறு திருநாவுக்கரசர், ஏழு சுந்தரர், எட்டு திருமூலர் திருவாசகம், ஒன்பது காரைக்கால் அமர் எல்லாரும், பத்து திருமூலர் திருமந்திரம், பதினொன்னு பட்டினத்தாறு ஒருவர், சேந்தனார் ஒருவர். மண்ணுகத்தில் ஐயா பாட்டு விளக்காமல் பாடுகிறேன். மண்ணுகத்திலே பலகணம் மத்தக வஞ்சகந்த போயாதவர் பொன்னின் மந்தபத்து புண்ணியம் புகுந்து போனியெல்லாம் விளங்க அன்ன மன மரவா உமைக்கோன் அடியோம் தருள் புரிந்து பின்னை பிரிவிருக்க சென்ற பித்தற்கு பல்லாண்டு கூறு. பல்லாண்டு பாடியவர் பெருமாளுக்கு பெரியாழ்வார். ஆனால் சிவபெருமானுக்கு பல்லாண்டு பாடியவர் சேந்தனார். இது பதினோராம் திருமுறை. பன்னெண்டாம் திருமுறை வருகிறேன். யார்? நமது சேக்கிழார் எழுதியது பெரிய புராணம். என்ன? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்க ஏவன் நில உலாத என்ன என்பது பேணினால் எட்நூத்தி ஐம்பத்தி நாலு மலர் சிலம்படி வாழ்த்து வருகிறார். முடிக்கிற பாட்டு என்று இன்பம் பெருகுதல் இயம்பின ஒன்று நாலு உள்ளும் ஓங்க மன்றுள்ள அடியார்கள் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம் உலகெல்லாம் தொடங்கும் உலகெல்லாம் முடியும் என்று கூறி இன்று இந்த பன்னிரு திருமுறைகளை முடிக்கும் பாக்கியத்தை அவனருளால் கிடைக்கப் பெற்றேன், மணியம் அருளால் கிடைக்கப் பெற்றேன் என்று கூறிக்கொண்டு இந்த ஐயனுக்கு இந்த திருச்சபையிலே சுமார் பத்தொன்பது ஆண்டுகளாக வாரந்தோறும் வியாழந்தோறும் சொற்பொழிவாற்ற வாய்ப்பினை நல்கிய நமது கோவிலின் இணை ஆணையர் அம்மா அவர்களுக்கும் இக்கோவிலின் அரங்காவலர்கள், சிவாச்சாரியர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும், குறிப்பாக முக்கியமாக இங்கு சிறப்பாக கூடியுள்ள பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த அடியேன் பொன்னேரி வாசு நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
Om Namah Shivaya, Om Namah Shivaya. Blessings for everybody from Kapaleeshwarar temple. Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya.